ஹாய், இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. சரி, ஆண்களுக்கானது இது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை எண்ட் வரைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்கள் நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் கூட பிறந்த அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அவங்களுடைய குழந்தைங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத அவங்க ஃபேமிலிக்குரிய கேரிங் ஃபுல்லாக நீங்கள் எடுத்திருப்பீங்க. அவ்வளோ லோடு உங்கள் மேலே இருந்திருக்கும். பட் இது வரைக்குமும் அந்த மாதிரி இருந்திருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது தாங்க. பட் உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த திருமணம் ஆன பிறகு நீங்கள் இன்னொருத்தருடைய கணவன். நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன பார்த்தீங்கன்னா, ஆண்கள் கல்யாணம் ஆகியும் தன்னுடைய தங்கச்சி தன்னுடைய அக்கா அப்படின்ட்டு அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே இன்வால்வ் ஆகிட்டு அவங்களுடைய குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அப்படியே நீங்கள் கேரிங் பண்ணிப்பீங்க. லைஃபு உங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி பண்ணுது ஒரு மிஸ்டேக் கூட கிடையாதுங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லோடு உங்கள் மேலே இருந்தது, நீங்கள் செஞ்சீங்க, அது சரி. ஆனால் திருமணம் ஆன பிறகு நீங்கள் இன்னொருத்தருடைய இன்னொருத்தருடைய கணவன், அந்த உங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு தகப்பன் அப்படின்றத நீங்கள் ஒருபோதும் மறந்துடக்கூடாது. நாளைக்கு உங்கள் மனைவிக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ ஒரு தேவைன்னா அவங்க வந்து நிற்பாங்கன்றது ஒரு பெர்சன்டேஜ் இல்லை ரெண்டு பெர்சன்டேஜ் தாங்க கேரண்டி. நைன்டி எயிட் பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தாங்க அந்த ஃபேமிலிக்கு ஃபுல் லோடு தாங்கக்கூடிய ஒரு கணவனாக இருப்பீங்க. ஸோ உங்ககிட்ட இருந்து, உங்கள் கஷ்டங்கள்ல இருந்து, உங்களுடைய ஒரு எப்படி சொல்கிறது லாபத்துல இருந்து தன்னுடைய தங்கச்சியோ அக்காவோ அதை கேட்குறாங்கன்னா அது உண்மையான தங்கச்சி பாசமாக இருக்க முடியாதுங்க. ஸோ இப்போ நாங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நான் எனக்கு என் கூட பிறந்த ஒரு அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான் அப்படின்னா அவங்க மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் கேட்ட விஷயங்கள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் திருமணம் ஆன பிறகு என் அண்ணனை எந்த நேரத்தில் நான் கேட்கணுமோ அந்த நேரத்தில் கேட்கலாம். பட் தம்பியாக இருந்தாலும் அது போல தான். ஆனால் நான் வந்து அடிக்கடிக்கு இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு எங்கள் அண்ணனுக்கு, அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் போய் அண்ணா எனக்கு இது வேணும், என் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், என் குழந்தைங்களுக்கு இது வேணுமா, சைக்கிள் வேணுமா, ஸ்கூட்டர் வேணுமா, பைக் வேணுமா அப்படின்னு கேட்குறது இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள். அதே போல் இப்போ நீங்கள் தங்கச்சி கேட்குறீங்கன்னா உங்கள் லைஃப்பில் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட அந்த மாதிரி உங்கள் தம்பியோ தங்கச்சியோ உங்கள் ஹஸ்பண்டோடைய தங்கச்சியோ யாரோ வந்து கேட்குறாங்கன்னா நீங்கள் அதை ஜீர்ணிச்சிக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா பெண்களுடைய சைக்காலஜி இதுதாங்க. ஸோ ஆனால் நீங்கள் மட்டும் உங்கள் அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தவற பண்ணவே பண்ணாதீங்க. பார்த்துக்க பார்க்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், அக்கா தங்கைகள் யாராக இருக்கட்டும், இல்லை ஆண்களாக இருந்தாலும் இந்த மிஸ்டேக்ஸால் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே கண்டிப்பாக ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கான்னு ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வராமல் இருக்காதுங்க, வந்திருக்கும். ஸோ அதனால் இனி உங்கள் ஃபேமிலிக்குள்ளே உங்கள் தங்கச்சியாலேயோ உங்கள் அக்காங்களையாலேயோ உங்கள் ஃபேமிலிக்குள்ளே சண்டை வருதுன்னா அது மிஸ்டேக் நீங்கள் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஆண்கள் இனி அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து அதை செய்யாதீங்க. ஏன்னா பெண்கள் வந்து தனக்குன்னு வேணும், அதாவது உங்களுக்கு வந்த மனைவி நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா சாப்பிடணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க.
நம்ம கணவர் கஷ்டப்படுற ஒரு ரூபா இருந்தாலும் நம்ம பிள்ளைகளுக்கு அது பிரயோஜனமா இருக்கணும், நம்ம வீட்டுக்கு தேவையானதை வாங்கி போடணும், நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல பங்கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் ஒவ்வொரு பெண்ணும் வாழுவாங்க. அவங்க வயிறு நிரம்பணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படி நினைக்கக்கூடியவங்க உண்மையான பெண்ணும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கவும் மாட்டாங்க. அதனால ஆண்கள் என்ன செய்யறீங்கன்னா, இனி உங்க தங்கச்சி அக்கங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது பர்சனலா செஞ்சீங்க, அதுவும் உங்க மனைவிக்கு தெரியாம செஞ்சீங்கன்னா அது ரொம்ப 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 பாவம். அதாவது பாவம்ன்றது தவறும் சேர்ந்து தாங்க வரும். ஸோ அதனால நான் சொல்றேன், உங்க லைஃப்ல உங்க மனைவிக்கோ இல்லை உங்க பர்சனலா எதுவுமே உங்க தங்கச்சி அக்காங்களுக்கு செய்யறீங்கன்னா கண்டிப்பா தெரியாம செய்யாதீங்க. ஒரு நல்ல சடங்கு, ஒரு ஃபங்க்ஷன் இல்லை ஒரு ஏதோ ஒரு மேரேஜ், அந்த டைம்ல உங்க தங்கச்சிக்கோ தங்கச்சி பிள்ளைங்களுக்கோ ப்ரெசன்டேஷனா பண்றீங்கன்னா அது நல்லது. ஆனா இதையே நிறைய பேரு லைஃப்ல அப்படியே ஒரு பழக்கமா வச்சுட்டு இருக்கீங்க. தயவு செய்து பெண்கள், உங்க அண்ணன் அப்படி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா பார்க்கக்கூடிய தங்கைகளா இருக்கட்டும் அக்காக்களா இருக்கட்டும், இந்த வீடியோ உங்களுக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பா பிரயோஜனமா இருக்குங்க. நீங்க உங்க அண்ணனை அந்த மாதிரி தொல்லை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு உயிர், அவங்களுக்கும் ஒரு குடும்பம்னு ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த மாதிரி இனி பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு நினைங்க, கண்டிப்பா உங்க குடும்பம் பிளெஸ்ஸிங்கா இருக்குங்க. அந்த மாதிரி விட்டு கொடுத்து நம்ம அண்ணன் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம மேரேஜ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தங்கைகள் தாங்க உண்மையான தங்கை, உண்மையான அக்கா. ஸோ என் தம்பி நல்லா இருக்கான், அவன்கிட்ட இருந்து பிடுங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது உண்மையான கூட பிறந்த சகோதரிகளுக்கு அர்த்தமே கிடையாதுங்க. என் தம்பி நல்லா இருக்கட்டும், அவன் நல்லா இருந்து நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி அப்படின்னு நினைங்க. ஸோ அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் உண்மையான உறவுகள், கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். கண்டிப்பா இந்த பதிவு எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கும். அதாவது ஒரு ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, ஒரு பெண்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த ஜென்ரேஷன்ல அப்படி மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. என் அண்ணன் தான் எனக்கு வாங்கி தரான், நான் வேண்டான்னு சொன்னாலும் ஏன் வேண்டான்னு சொல்றீங்க? நீங்க சொல்லிடுங்க, எனக்கு வாங்கி கொடுத்தேன்னா நான் உன் ஒய்ஃப் கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லுங்க, கண்டிப்பா வாங்கி தர மாட்டாங்க. அப்படி எப்படி சொல்றது, அப்படி பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. நெகட்டிவா சும்மா நான் வேண்டாண்ணா அப்படின்னு பொறுமையா சொன்னீங்கனால எந்த அண்ணனும் பாசம் வச்சிருக்கவங்க கேட்க மாட்டாங்க. இருக்கட்டும்மா, அவளுக்கு தெரிஞ்சா திட்டுவாமா, நீ வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க ஆண்கள். ஸோ அந்த மாதிரி அவங்க மனைவியை ஏமாத்துறது ஒரு ஃபேமிலிக்குள்ள பிரச்சனை வரும் என்னைக்காவது தெரிஞ்சா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த தம்பியை தொல்லை பண்ணாதீங்க, அண்ணன்களை தொல்லை பண்ணாதீங்க. கண்டிப்பா பெண்கள் நம்மளும் இன்னொரு பெண்ணுடைய மனசை புரிஞ்சு நடந்துக்கணுங்க. ஸோ அவங்க லைஃப் நல்லா இருக்கணும்னா நம்ம நான் ஒற்றுமையா இருக்கணும். பட் எந்தெந்த விதத்துல எப்போ எப்போ தேவைகள் இருக்கோ அப்போ மட்டும் அண்ணன்களை நாடணும். மற்றபடி எல்லா நேரத்துலையும் போட்டு அவளை அவர்களை ஸ்ட்ரெஸ்க்குள்ளே உள்ளாக்கக்கூடாது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவங்க ஃபேமிலிக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக்கும். ஸோ நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சி அவர் செய்யக்கூடிய அவங்க குடும்பம் சின்ன சின்ன விஷயங்கள்ல ஃபைட் வருதுன்னா அவர் நல்லா இருந்தால் தானேங்க நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நினைங்க. ஸோ இந்த இந்த பதிவு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தவங்க இதே போல் வேறு யாராவது இருக்காங்க அப்படின்னா இந்த பதிவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கணும்னு தான் நான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சதுன்னா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாள் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.